சித்தமேதுவோ பரா சக்தி குமாரணி. சித்தமேதுவோ பரா சக்தி குமாரணி. புத்தி அளிக்கும் தில்லை, புத்தி அளிக்கும் தில்லை முதல்வனில் சுதனே. எத்தனை பாடியோ அத்தனையோ கேட்கு ஏற்கமானோ இல்லையோ. பாவல நாவலர் போற்றும் சிகாமணி. பரமணி குபதேசம் செய்ததல் குருமணி. கவலனே செந்தூர் கவலனே குகா. வேலவனே என்றால் வேலவனே என்றால் வினைகளை போனே எத்தனை. மாதவன் பாப்பா, இன்று போல் என்றுமே இருக்கணும்பா.
அம்மா அம்மா வணக்கம்மா. அப்படியே கட்டுமா?
இந்த நாள் நாளைக்கு வருமா?
வராதுமா.
அதுதான் இன்று போல் என்றுமே இருக்கணும்.
அப்படியே கட்டம்.
ஏன் என்று சொல்றோம்?
எதற்கு?
முதல் முதல் நாள் தை மாதத்துல பொங்கல் நாள் வருது. இதோட அடுத்த வருஷம் தான் வரும்.
ஆமாம்மா.
அந்த நாள் நாடு வருமானு எதிர்பார்த்துட்டு இருப்போம் இல்லையா?
ஆமா.
ஆகையால் என்று போல் என்று இருக்கணும்.
அப்படியே.
காற்றுள்ள போது தூற்றிக் கொள்ள வேண்டும் இல்லையா?
ஆமாம்மா. ஆமாம்.
அத்தன்மை போல இருந்தாலும் வந்தவர் யார் என்று தெரிகிறதா?
ஏய், விளக்கமா சொன்னால் தெரியுமா?
சித்திர பதுமை போல, சித்திர பதுமை போல செழிடையான மாது புத்தியில் உயர்வதாக புரிந்தவர். சுத்திலும் மாதர் சுழ சூழ்ந்து மே சபையை நாடி ரத்தின மயில் போ சுபத்திரை மாதியோ மந்த முயல் இல்லாமதி வாதன சிங்காரவதி. மந்த முயல் இல்லாமதி வதன சிங்காரவதி. மங்கையால் ஆயனுக்கு தங்கையால் மாதவன், என்னை பார்த்து யாரு கேட்டேல்வா?
ஆமாம்மா.
என்னாட்சி சென்றோ நன்னாடு, நன்னாட்டு சென்றோ பொன்னாடு, அந்த பொன்னாட்டுக்கு சம்மதியாக விளங்கக்கூடிய நாடு நான் ஜெனித்த நாடு தெரியுமா?
நன்னாடி பொன்னாடி நாடி. சொல்லுங்களம்மா.
ஜெனித்த நாடு என்றால் பிறந்த நாடு.
என்றால் பிறந்த நாடு.
யாருடன் பிறந்தேன்?
யாருடன்?
என்னுடைய அண்ணாவாக விளங்கக்கூடிய வடமதுராபுரியை பரிபாலித்து வரக்கூடிய பலராம சக்கரவர்த்திக்கும் கோபால கண்ணபிரானுக்கும் பின்னாடி மூன்றாவதாக பிறந்த என்னுடைய பெயர்தான் சுபத்திரை.
ஆமாம், வரக்கூடிய ஏய் கோபாலக்கணவனுக்கும் பிறந்த ஏய் ஏய் அப்படியே கட்டுமா பிறந்து வளர்ந்து ஏய் அடைந்தீர்.
சுபத்ரா தேவி தெரிவிப்பார். அப்படி பிறந்து அருமையாக வளர்ந்து கன்னிப்பருவ நீங்கி மங்கைப்பருவ அடைந்தேன். அப்புறம் எப்படி இருந்தேன்?
எப்படி இருந்தீங்க?
கூலுங்க மேவியே சகிகளை கூடி சந்தான பெரியர்கள் என்ன தெரியுமா?
யாருமா?
அழகு, அழகை படைத்து அருமையாக வாழ்ந்து வர அது யாருடைய அனுக்கிரகம்?
ஆமாம், படித்து வாழ்ந்து வரீங்க. யாருக்கு?
என்னுடைய அண்ணனாக உலகக்கூடிய கண்ணபிரானுடைய அனுக்கிரகம்.
ஆமாம், அனுக்கிரகம்.
அவருடைய அனுக்கிரகம் வாழ்ந்து வந்தாலும் நான் யாருடன் இருந்தேன்?
ஏய் யாருடன்?
அந்த சகிமார்கள் உடனே கூடி மகிழ்ந்திருக்கோ என்னை நாடி வந்ததென்ன தேடி.
அன்றைய தினத்திலே திருமணமாகாத வயது எனக்கு கன்னிப்பருவம் நீங்கி மங்கை பருவம்.
அன்றைய தினத்திலே ஆமாம்மா. மங்கை பருவம்.
ஒரு பெண்களுக்கு 7 பருவம்.
7 பருவம்.
என்னென்ன பருவம் குழந்தை பருவம்.
தெரியாதுமா. குழந்தை பருவம்.
பெண்களுக்கு கன்னி பருவன்றது வேற.
ஏய் வேற.
7 பருவம்.
ஏய் ஆமாம்.
என்ன? குழந்தை பருவம், இளமை பருவம், அப்புறம் திருமணம் ஆன பிறகு கன்னி பருவம் நீங்க மங்கை பருவம், மங்கை பருவம் அடைந்த பிறகு தாய்மை பருவம், தாய்மை பருவம் அடைந்த பிறகு முதுமை பருவம்.
குழந்தை பருவம், இளமை பருவம், ஆமா திருமண பருவம், மங்கை பருவம். ஆமாம். ஏய் முதுமை பருவம்.
இப்படி 7 பருவம் ஒரு பெண்களுக்கு.
ஆமாம். சரி. டேய்
அப்ப நான் திருமணமாக இருக்கும் சமயத்திலே கைமாறுடன் ஆடிப்பாய் இருந்தேன்.
ஏய்
அன்னைக்கு சந்தோஷமா இருக்கும் சமயத்திலே என்னுடைய அண்ணாவாக விளங்கக்கூடியவர் யாருக்கு கொடுத்து திருமணம் முடித்தார்?
ஆடிப்பாடி கொண்டிருந்தேன். ஏய் விளங்கக்கூடியவர் யாருக்கு?
பாண்டவரிலே நடுவிருந்தவர் சொல்லக்கூடிய 11 பேர் படுத்தவர்.
ஆமாம். ஆமாம்மா.
எங்க வீட்டுக்காரர் நான் சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டீங்க.
ஏன்னாக்கா ஒரு பெண்ணுக்கு திருமணம் ஆன பிறகு கல்லானால கணவன், புல்லானால புருஷன்.
எதுக்குமா? ஏய் ஆமாம். ஆமாம்.
எப்படி?
புருஷன்.
கல்லானால கணவன், புல்லானாலும் அப்படி.
கல்யாண கணவன், புருஷன். ஆமா.
ஏன்னா ஒரு பெண்ணுக்கு திருமணம் கணவர் பெயர் சொன்னால் கணவருக்கு ஆயுள் குறைவா தாலி பலன் நினைக்காதான்.
ஏய் ஆமா.
ஆனா இப்ப என் வீட்டுக்காரர் என்ன கூட இல்ல, நான் தனிமையா தாங்கிறேன்.
இல்ல, தனிமா இருக்கீங்க.
நீ என்ன செய்வ?
நான் தனியா தான் இருக்கிறேன்.
அவனும் தனியாக இருக்கிறான்.
தனியா இருந்தா நீ என்ன பண்ணுவ?
ஏமா நீ தனியா இருக்கிற, நானும் தனியா இருக்கிறேன்.
நீ தனியாக நானும் தனியாகிறமா?
என்னடா இவன் சொல்றது பார்த்தா என்ன அந்த வைய போற பொண்ணு இல்ல, பஸ்ல போய் வண்டியில போயினே இருப்பான். அது பாவம் நடந்து போவோம் வைய.
ஏமா
என்னம்மா புகை கரெக்டாக தோது நடந்து போயினே இருப்பான்.
ஆமா.
இப்ப தோது இல்ல, போயிட்டாங்க எனக்கு, அதனால பேச முடியல.
ஏய்
அப்படி நடந்து போயிருக்கும் என்ன மயக்கமா போறேன்.
ஆ
இதோ பத்திரிக்கை எடுத்து பாருப்பா, பக்கத்து ஊருக்கு கொடுக்க அவங்க வீட்டுக்காரர் போய் ரெண்டாங்கட்டானா இருப்பான்.
ஆ
ரெண்டாங்கட்டானா இருக்கிறான்னு வச்சுக்கோ.
இருக்காரு.
பொம்னாட்டி பெருந்தணும், பொம்னாட்டி பத்திரிக்கை எடுத்துவோம்.
ஆ அரே
நீ ஏமா நடந்து போய் என் வண்டியில் உட்காந்துருவான்.
ஆ
நடுவேல ஏரிக்காரில் போய் அவன் பண்ணுவான் பாரு வேலை.
நான்றா
அது போல கதையா நான் தனி இருக்கிறதா நீ தனிக்கிற, நீ என்ன பண்ணுவ?
இல்லம்மா குளிர்காலம். ஏமா குளிர்காலமா கொஞ்சம் ஒண்ணுதான்.
குளிர்காலமா? மத மத மத
அப்படியா? சரி, நேரம் காலம் வரும், அந்த ஒரு நேரத்தை பயன்படுத்திக்கோ.
ஏ அப்படி ஆகட்டும்.
அப்படியா?
ஏய் ஏ சைலண்ட்.
அப்படி குளிர்காலம் ஒரு புறம் இருந்தாலும் அது ஏர் ஓட்டு தெரியா இருந்தா நல்ல வையான மாடு பிடிச்சி வச்சுக்கிறான் பார்த்தேன் இல்லையா?
ஆமா ஆமாம்மா.
ஏர் ஓட்டியா?
நம்ம புகழ் மேல ஆளு. ஆ ஏ
அப்படி இல்லப்பா, ஏர் ஓட்ட தெரியாதவன் பெரிய மாடு வாங்கிட்டா என்ன பண்ணுவான்?
ஏ ஓட முடியாது, தெரியாது.
அவனுக்கு அந்த மாதிரி இருக்கணும்.
ஆமா.
நான் திரும்பினா நீ திருப்பி வேணா
ஏமா ஏதோ ஏமா ஏதோ என்னால முடிஞ்ச அளவுக்குமா.
என்ன போய் தனிக்கிறேன்னு கேக்குறிய. சரி, நல்ல பிள்ளையாகிற உன் லைன்லயே நான் வந்துடுறேன்.
ஆ சும்மா மேலோட்டமா அப்படியே.
பாத்தியா? அப்போ உஷாரா தான் பார்க்கறான். அப்பனா பரவாயில்லப்பா, அப்ப போயிட்டுருவோம்பா புள்ள. எப்படி தப்பு இல்லை, உன்னாவோட சேர்ந்துக்கிறானே.
முற்பகல் செய்யும் பிற்பகல் அறிவு.
சரி, இருந்தாலும் நல்ல பிள்ளையாகிற நல்லது சொல்லிக் கொடுக்கணும், கெட்டதா சொல்ல.
ஆமாம்மா. அப்படியா?
சும்மா ஒரு காமெடியை உனக்கு கிட்ட பேசுறேன்.
சரிதாம்மா.
நல்லதே சொல்லி கொடுத்தாதான் நல்லதே நடக்கும், கெட்டது செய்தா கெட்டது நடக்கும்.
ஆமாம்மா. கெட்டது நடக்கும்.
அத்தன்மை போலே.
ஏய்
சரி, அப்படி சுபதிராஜன் வேறெடுத்து வாழ்ந்து வந்தாலும் பாண்டியரை நடுப்புற சொல்ல 11 பேர் படுத்தது தான் எங்க வீட்டுக்காரர்.
பேரெழுத்து. ஏய் ஆமாம்மா.
அன்னவருக்கு நான் மனைவியாக வாக்குப்பட்டு இப்ப எங்க வீட்டுக்காரர் என்ன இல்லப்பா, எங்க தாயாரி செய்த கொடுமையால் எங்க வீட்டுக்காரர் என்னை விட்டு போயிட்டாரு.
வாக்குப்பட்டு இல்ல குடுமியால் போயிட்டாரு.
இந்த ஆனைக்குந்தி பட்டணத்திலே நானும் என்னுடைய மகனும் தனியாக வாழ்ந்து வரோம்.
ஏய் வாங்கி தரீங்க.
தேங்கனிக்க 3 கண், நான் வைத்திருப்பது ஒரு கண்.
ஆமாம். ஒரு கண்ணு.
அவன் பெயர் அபிமன்யு.
வீர அபிமன்யு.
அப்படி அதிகாலையில் சீவி சிங்காரித்து பிள்ளையை கல்விச்சாலைக்கு அனுப்பினேன்.
ஏய் ஏய்
கல்விச்சாலைக்கு போன பிள்ளையை நீ என்ன பாத்தியா?
நான் எங்கேயுமே பார்க்கலமா.
பார்க்கலையா? தேடி பார்த்தா தெரியுமா?
நான் பார்க்கலமா. தேடி பாரு.
கண்டீர்களா கண்டீர்களா என் கண்மணியை கண்டீர்களா? அந்த பாப்பாத்தி அம்மா மாறே என் பாலன் வார கண்டீர்களா? குழந்தை அபிமன்னா, என்னடா அது யாரையிலே நம்முடைய தாயானவள் சீவி சிங்காரித்து, நீ போய் உனக்கு கொஞ்சம் வேலை இருந்தா பாரு, நான் போடும்போது வந்துடுறேன், ரெஸ்ட் கொடுக்க போ.
அம்மா அப்படியே ஆகட்டுமா? தாய் எதுதான் பார்த்தாயே.
அது யாரையும் சீவி சிங்காரித்து நம்ம பிள்ளையை அனுப்பினோமே, போன பிள்ளை வரலையேன்னு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். என்னடா நம்முடைய தாயானவள் எதிர்பார்க்க கொஞ்சமாவது இதை பத்தியா? ரத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல் என்று சொல்வார்களே, அத்தன்மை போல அல்லவா நடந்து கொள்கிறது. அந்த வன்னியர்கள் வீதி நீரே நீங்க வந்தீரீத சொல்வீர்கள். பிராமண வீதியை தேடி பார்த்தோம், வன்னியர் என்று சொல்லக்கூடிய சத்யால் வீதியை தேடி பார்க்கிற கிடைக்கல. எங்கதான் போச்சு தெரியலப்பா. அதோ ஒரு வீடு தெரிகிறது. அந்த கோடி வீதி அம்மா மாறே என் குழந்தை வார கண்டீர்களா? குழந்தை அபிமன்னா, இது வரலும் காணும், எங்கதான் போச்சுனே தெரியல. டேய் தாண்டுகாரு, டேய் தாண்டுகாரே, இங்க வா. என் பிள்ளை வந்தா இது வரல பேசக்கூடாது.
ஆமா பேசாதீங்கம்மா.
நான் பேச மாட்டேன்.
நீ பேசாதீங்க.
நீ என்ன பண்ண, இங்க கேட்ல முன்னா நிக்கணும்.
நிக்கிறேன்.
என் பிள்ளை வந்தா பேசக்கூடாது.
ஏ பேசக்கூடாது.
பேசுனா வேலையை விட்டு நீக்கிடுவேன்.
ஏ ஐயோ நம்ம நான் பேச மாட்டேமா.
பேச மாட்டியா?
நான் பேச மாட்டேன்.
குரல் கேக்குது.
கேக்குதுமா?
ஆகட்டும்.